வடலி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நாங்கள் இன்றைய தினத்தில் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா மானிப்பாயில மானிப்பாய் மகளிர் கல்லூரிக்கு தான் வருகை தந்திருக்கிறோம். இங்கும் ஒரு மாணவி வந்து தேசிய சாதனையை நிலைநாட்டி இருக்கிறார். அவர் என்னத்துல இந்த தேசிய சாதனையை நிலைநாட்டி இருந்தார் என்பது பற்றியும் அவரை பற்றி அவருடைய வகுப்பாசிரியர் என்ன சொல்றார், அது மாத்திரமல்லாமல் இந்த கல்லூரியுடைய அதிபர் வந்து அவர் பற்றிய விடயங்களை என்னவாறாக பகிர்ந்து கொள்கிறார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். நடந்து முடிந்த தமிழ் தின போட்டியில வந்து தேசிய சாதனையை நிலைநாட்டிய மானிப்பாய் மகளிர் கல்லூரியுடைய தேசிய சாதனையாளர் பிரியதர்ஷினியை அவரோட அறிமுகத்தோட நாங்கள் இந்த நிகழ்வை ஆரம்பிக்க போகின்றோம்.
என் பேர் பிரியதர்ஷினி நாகேந்திரன். நான் வந்து மானிப்பாய் மகளிர் கல்லூரியில் படிக்கிறேன். ஏஎல் பேட்ச் ஆர்ட்ஸ் படிக்கிறேன். நான் வந்து சுதுமலை தெற்கு ஆனைக்கோட்டையில் வந்து இருக்கிறேன். தமிழ் இலக்கண போட்டியில் முந்தி வந்து நான் தமிழ் தின போட்டிகள் ஒன்றுலையுமே பங்கு பெற்றினதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். வேறு வேறு போட்டிகள் போயிருக்கிறேன். ஆனால் வலயம் மாகாணத்தோடையே நின்று, ஆனால் தமிழ் இலக்கண போட்டிக்கு மட்டும்தான் நான் தேசிய மட்டம் போய் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னை விட எங்களோட டீச்சர், அப்பா அம்மா, ஸ்கூல் அதிபர் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பெருமையாக இருக்குது.
பிரியதர்ஷினி இந்த தமிழ் தின போட்டியில வந்து தேசிய சாதனை நிலைநாட்டி இருக்கிறதுக்காக அவ எவ்வாறான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருந்தா, இந்த சாதனையை அவ எவ்வாறு பார்க்கிறா அப்படின்ற விடயங்களை பற்றி இப்ப நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம்.
தமிழ் வந்து எனக்கு சின்னதுலேருந்தே பிடிக்கும். ஆனால் இலக்கணம் வந்து அவ்வளோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஓஎல் வர ஓகே தான் இருந்தது. ஆனால் ஏஎலுக்கு வந்த பிறகு மிஸ் தான் நல்லா மோட்டிவேட் பண்ணி படிக்க செஞ்சுவா. வளைய மாகாண போட்டிகளுக்கெல்லாம் நிறைய பயிற்சிகள் வந்து மிஸ் படிப்பிச்சு விட்டதால தான் எனக்கு இலக்கணமே பிடிக்க வலிக்கிட்டது. அதுக்கு பிறகு தேசியத்தில் நன்னூல் அப்படி நிறைய புத்தகத்தை பார்க்கவே பயமாக இருக்கும். பெரிய பெரிய கட்டு புத்தகங்கள். அப்போ பயந்து இருக்கு. நான் வீட்டை சும்மா வாட்ச் பார்த்தேன்னா ஒன்றுமே விளங்கலை எனக்கு. ஆனால் பிறகு மிஸ் படிப்பிச்ச பிறகு அவ்வளோ விருப்பமாக இருந்தது. இலக்கணம் படிக்கணுமெண்டே நல்ல விருப்பமாக இருந்தது. அந்த புத்தகத்திலேயே சொல்லியிருந்தது, பழைய நூல்களை கற்க வலிக்கிடும் போது ஒரு மாணவன் வந்து பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருந்தது. மிஸ் அதை சொல்லும்போது ஐயோ இதை பார்த்தெல்லாம் இவ்வளோ பயந்துருக்கிறோமேன்ற ஒரு மாதிரி இருந்தது. பிறகு வந்து மிஸ் படிப்பிக்கும் போது மிஸ்ஸும் சரியாக கஷ்டப்பட்டு விடிய எல்லாம் கிளாஸ் போட்டு நிறைய நேரம் படிப்பிச்சிருந்தவா. இந்த வருஷம் வந்து ஏஎல் எக்ஸாம் எழுத போறபடியா அதையும் பார்க்கணும், இதையும் இதண்டோணும் பண்ணுறபடியா மிஸ் வந்து அதுக்கும் சமனா இது கொடுத்து படிப்பிக்க வச்சிருந்தவா.
அந்த புத்தகம் படிக்கும்போது வந்து ஃபர்ஸ்ட்டாக பயமாக இருந்தது, நிறைய படிக்கணுமெண்டு நிறைய சூத்திரங்கள் எல்லாம் இருந்தது, பாடமாக்கணும்னு பயமாக இருந்தது. ஆனால் அந்த புத்தகத்தில் பாதி படிச்சு முடிய ஐயோ நான் இவ்வளோ படிச்சுட்டேனேன்ற ஒரு சந்தோஷத்திலேயே படிக்கணுமென்று தோணிச்சுது. அதை விட நிறைய புத்தகங்கள் எல்லாம் மிஸ் படிச்சு விட்டுருந்தவா. அதை விட நிறைய பேப்பர்கள் மாகாணத்தில் கூட கூப்பிட்டு எங்களுக்கு பயிற்சி இதெல்லாம் வச்சிருந்தவே, அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதை விட மிஸ் படிச்சதை வீட்டை ஷார்ட் நோட்ஸ் எடுத்து நான் நிறைய படித்ததால தான் அந்த எக்ஸாம் வந்து எழுதும்போது ஒரு பயம் இல்லாமல் நல்லபடியாக எழுதக்கூடியதாக இருந்தது. இங்கேயும் நிறைய எக்ஸாம் வந்து மிஸ் வச்சிருந்தவா, அதில் செஞ்சபடியாக வந்து அங்கே துணிவோட வந்து எக்ஸாம் எழுதக்கூடிய மாதிரி இருந்தது. எனக்கு தமிழ் இலக்கணம் படித்த மிஸ்ஸுன்ற பேர் வந்து சுதானி மிஸ். அவள் தான் எங்களை கிளாஸ் டீச்சரும். கிளாஸ் டீச்சரோட தமிழும் அவள் தான் படிக்கிறபடியாக கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இன்னும் நெருக்கமாக படிப்பிச்சு தந்தபடியாக கொஞ்சம் ஓகேயாக இருந்தது. சுதானி மிஸ்ஸுக்கும் நான் நன்றி சொல்ல நிறைய கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. அதோட மேடம் வேறு நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தவா, நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தவே, பிரதி அதிபர்கள் எல்லாருமே நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தவே. அந்த வகையில் மேடத்துக்கும் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சிறப்பான தயார்படுத்தல்களும் சிறப்பான ஊக்குவிப்புகளுமே எப்பவுமே மாணவர்களை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணம் மானிப்பாய் மகளிர் கல்லூரியுடைய ஆசிரியை சுதாதினி அவர்கள். இவர்கள் தான் இந்த பிரியதர்சனியை தேசிய மட்டத்தில் சாதனையை நிலைநாட்டுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். எனவே அவ தன்னுடைய இந்த வெற்றி மாணவியின் சாதனைக்காக எவ்வாறான விஷயங்களை பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ள போறா அப்படின்றத பார்க்கலாம்.
வணக்கம். ஆசிரியரால் மாணவர்கள் பெருமை பெறுவார்கள். இந்த இடத்துல மாணவரால் பெருமை பெற்ற ஒரு ஆசிரியராக நான் இருக்கின்றேன். 3 முறை நான் தேசிய போட்டிக்கு தயார்படுத்த நிலையில சில சில தடங்கல்களால் அது முடியாமல் போய்விட்டது. இந்த முறை தான் என்னுடைய மாணவி பிரியதர்ஷினி தேசியத்தில் முதலிடம் பெற்றது. எனக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்க்கையில நான் பெற்ற ஒரு பெரு வெற்றியாக தான் நான் இதை பார்க்கிறேன். அப்ப என்னுடைய மாணவி வந்து ஆரம்பத்தில் வந்து விஞ்ஞான பிரிவுக்கு தான் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பிறகு அவ கலை பிரிவுக்கு வந்தபோது, என்னுடைய வகுப்புக்கு வந்தபோது எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது நைனி எடுத்து வந்த மாணவி என்பது. பிறகு எனக்கு தெரிஞ்ச போது ஒரு பெரும் பொறுப்பு என்னில சுமத்தப்பட்டிருந்தது. அந்த பிள்ளையை ஏதோ ஒரு வகையில நான் சாதிக்க வைக்க வேண்டும் என்று. அப்ப நான் அவவிட கூட அழைத்து சொன்னேன், அம்மா ஏதோ ஆர்ட்ஸ் படிக்க வந்துட்டீங்கள், நல்ல பெருபற்றோட ஏதோ ஒரு வளத்துல உங்களை நீங்கள் நிலைப்படுத்த வேண்டும் என்பது, அது என் மூலம் நடக்கும் என்பது நான் நினைத்து பார்க்கவே இல்லாத ஒன்று. அது நல்லதை நினைக்கும் போது நல்லது நடக்கும் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு சான்றாக அமையுது. அப்ப நான் இந்த மாணவியிட 12ஆம் ஆண்டு கற்கின்ற போதே நான் இலக்கண போட்டிக்கு இவ ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தேன். ஆனால் எங்களோட பாடசாலை இந்த போட்டி விதியின்படி அனைத்து மாணவர்களுக்கும் பரீட்சை நடத்தி அதிலே முதலிடம் பெறுகின்ற மாணவியைத்தான் நாங்கள் அந்த போட்டிக்கு தெரிவு செய்யலாம். அந்த வகையில நானும் எங்களை தமிழ் கற்கின்ற முழு மாணவர்களுக்குமே போட்டி நடத்தி அதிலே இவ முதலிடம் பெற்றதால எனக்கு அந்த இடத்திலேயே பெரிய ஒரு மகிழ்ச்சி. பிறகு நாங்கள் கோட்டத்துக்கு ஆயுதப்படுத்துகின்ற போது அவ முதலாம் இடம் பெற்று விட்டா. பிறகு வலயத்துல போய் முதலாம் இடம் பெறக்குள்ளையும் ஒரு மகிழ்ச்சி. மாகாணத்துக்கு போகின்ற போது கொஞ்சம் குழப்பமா இருந்தது. ஆனா மாணவி வந்து சகல துறைகள்லையும் முழு ஒத்துழைப்புடன் செயற்பட்டா. நான் என்ன விஷயத்தை சொன்னாலும் அவ உடனடியாகவே கேட்டு கிரகித்துக் கொள்கின்ற ஒரு ஆற்றல் மிக்க மாணவியாக அமைந்ததுதான் இந்த வெற்றிக்கு ஒரு காரணமாக இருந்தது. மற்ற பிள்ளைகள் மாதிரி இல்லை, இவ பரீட்சை எழுதின பிறகு கேட்டால் அந்த செய்யாத பகுதியை தான் சொல்லுவா. அப்ப நாங்கள் கொஞ்சம் குழம்புவது உண்டு, என்ன நடக்குமோ தெரியாதன்று. ஆனா மாகாண மட்டத்தில் இவ முதலிடம் பெற்ற போது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு எனக்கு சுமத்தப்பட்டது. ஏன்னா தேசியம் என்பது எங்களுக்கு கிடைக்க முடியாத ஒன்று. அது எங்களுக்கு அந்த வாய்ப்பு வருகின்ற போது அதை சரியான முறையில பயன்படுத்த வேண்டும். இன்னும் ஒரு பிரச்சனை, பிள்ளை வந்து ஏன்னா உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்ற ஒரு மாணவி. அப்ப அவ நாங்கள் உயர்ந்த ஒரு பெருவேறு மாவட்ட நிலையில முன்னுக்கு வர முன் இடத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மாணவி. அப்ப இந்த போட்டியால் அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல நான் சரியான கவனமா இருந்தேன். நான் அந்த நேரம் நான் மற்ற பாடங்களும் கற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பிள்ளைக்கு நான் படிப்பிக்கின்ற போது எங்களுடைய மாகாண உதவி கல்வி பணிப்பாளர் பெரும் துணையாக இருந்தவ. என்னென்ன பாடங்களை கற்பிக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலை அவ வழங்கினா. இப்போ காலை நேரங்கள்ல கூடுதலாக பயிற்சி எடுத்திருக்கிறோம். அப்ப இந்த மாணவியை பொறுத்தவரையில எந்த ஒரு விஷயத்திலையுமே எனக்கு மனக்கவலை தர்ற அளவில் நடந்து கொள்ளவில்லை. அவ ஒழுங்காக என்ன வகுப்புன்னா தனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் முதல்ல சொல்லிட்டு போயிடுவா. வந்து முழு ஒத்துழைப்பையும் தந்து நான் கற்பிக்கின்ற விடயங்களை வீட்டில் போய் பார்த்து எனக்கு திருப்பி ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கவே இல்லை. ஒரு முறை கற்பித்திருந்தால் அவ அதை கற்பூர புத்தி என்று சொல்வார்கள், உடனடியாகவே அவை அதை பிடித்து கொள்வா. அப்ப அடுத்த முறைக்கு எனக்கு அந்த பிரச்சனை வரே இல்லை. அவ புதிய புதிய விடயங்களை எவ்வளவு கொடுக்கலுமோ அவ்வளவுக்கு நாங்கள் கொடுத்தோம். ஏன்னா எங்களுக்கு தேசிய ரீதியான போட்டியில எப்படி வினாக்கள் அமையும் என்பது எங்களுக்கு தெரியாது. அதால நாங்கள் முழு பகுதியையும் தயார்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருந்தது. இப்ப பிள்ளைக்கு படிக்கிற விஷயம் பரப்பு மிக மிக அதிகமாக இருந்தது. இப்ப நாங்கள் எந்த ஒரு இடத்தையுமே விட்டு போக பயமா இருந்தது. அதுக்குள்ள கேள்வி வந்தா என்ன செய்வதென்று. அதால மிகவும் ஆழமாகத்தான் நாங்கள் இந்த இலக்கண பகுதிகளை கற்பிக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனா அந்த மாணவி முற்று முழுதான ஒரு ஒத்துழைப்பை எனக்கு தந்தா. மாணவியின் வெற்றி எனக்கு இந்த பாடசாலையின் பழைய மாணவியா இருக்கிறதால இந்த பாடசாலைக்கு ஆற்றிய ஒரு வெற்றியாக நான் நினைத்துக் கொள்கிறேன்.
மானிப்பாய் மகளிர் கல்லூரியுடைய தேசிய சாதனையாளர் பற்றிய விடயங்களை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இப்ப மானிப்பாய் மகளிர் கல்லூரியுடைய அதிபர் வந்து இந்த சாதனையை எப்படி பார்க்கிறா, அது மட்டுமல்லாமல் இந்த பாடசாலை எவ்வாறான விஷயங்களை வந்து தன்னகத்தை கொண்டிருக்கு அப்படின்றத பற்றி தற்போது எங்களோட பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம். நான் மானிப்பாய் மகளிர் கல்லூரி அதிபர் திருமதி சுனித்ரா சூரியராஜா. இந்த வருட தமிழ் மொழித்தின போட்டியிலே எமது பாடசாலை மாணவி பிரியதர்ஷினி நாகேந்திரா அவர்கள் இலக்கண போட்டி 5ஆம் பிரிவிலே முதலாம் இடத்தை பெற்று தேசிய மட்டத்திலே முதலாம் இடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். இவர் ஒரு சிறந்த ஒரு மாணவி. தனது காபோத சாதாரணதர பரீட்சையிலும் 9A சித்திகளை பெற்று முதலிலே உயிரியல் துறையை தனது காபோத உயர்தர தெரிவாக கற்றுக்கொண்டிருந்தவர். பின்பு இடையிலே அவருக்கு அது கடினமாக பட கலைத்துறையை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொண்டிருக்கின்றார். இந்த வருட 2025ஆம் ஆண்டு காபோத உயர்தர பரீட்சைக்கு தோற்ற உள்ளார். இவர் 3A சித்திகளை பெற்று முதல் 5 ரேங்குக்குள்ளே வருவார் என்று நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றோம். அவர் அவ்வாறு வந்து அவருடைய எதிர்கால இலட்சியமாக இருக்கின்ற லோயர் பதவியை அவர் தான் லோ படிப்பதான் அவருடைய எதிர்கால லட்சியம். ஆகவே லோ காலேஜுக்கு அவர் என்ற பண்ணுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இவ்வாறாக இந்த மாணவி எமது பாடசாலைக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தனது கல்வி செயற்பாட்டிலும் சரி, இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் சரி பல்வேறு சாதனைகளை நிலைநாட்டி கொண்டு இருக்கின்றார். இவருடைய வகுப்பாசிரியர் செல்வி நடராஜா சுதாஜினி அவர்கள். அவர் மிகவும் ஒரு சிறந்த அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர். அவருடைய இந்த வழிகாட்டிலேயே இந்த மாணவி இந்த எங்களுக்கான இந்த தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கின்றார். மிகவும் சிறப்பான அர்ப்பணிமிக்க இந்த ஆசிரியர் தன்னுடைய வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுடைய உயர்ச்சியிலுமே மிகவும் அக்கறையாக இருக்கின்ற ஒரு ஆசிரியர் என்று சொன்னால் மிகையாகாது. பாடசாலைக்கும் மிக நேரத்துடன் வந்து மாணவர்களுக்கான எல்லா விதமான செயற்பாடுகளையும் செய்து, அத்துடன் நாங்கள் கொடுக்கின்ற நிர்வாகத்தினால் கொடுக்கப்படுகின்ற கடமைகளையும் நிறைவேற்றி செல்லுகின்ற ஒரு ஆசிரியர். இவ்வாறான ஒரு ஆசிரியர் இந்த மாணவி இந்த வெற்றியில் பங்களிப்பு செலுத்துவது எமது பாடசாலை சமூகத்திற்கு பெருமை சேர்க்கின்றது. மேலும் எங்களுடைய ஆசிரியர்கள் அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்கள் தான். 90 வீதமான ஆசிரியர்கள் அர்ப்பணிப்புடன் சேவையாற்றுகின்றனர்.
சென்ற வருடங்களிலும் சரி இந்த வருடங்களும் சரி தேசிய மட்டத்திலே பல்வேறு சாதனைகளை எங்களுடைய பாடசாலை நிலைநாட்டி கொண்டு வருகின்றது. அத்தோடு கல்வித்துறையிலும் சென்ற 2024ஆம் ஆண்டு 3 மாணவர்கள் மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். மேலும் வணிகத்துறையிலும் 3A சாதனைகளை பெற்ற ஒரு மாணவி மாவட்ட ரீதியிலே 4ஆம் இடத்தை பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். கலைத்துறையிலும் 5 மாணவர்கள் 3A சித்தியை பெற்றிருக்கின்றார்கள். இவ்வாறு எமது பாடசாலை மானிப்பாய் மானியம்பதியிலே ஒரு பிரபல்யம் மிக்க மகளிர் பாடசாலையாக விளங்கி வருகின்றது. எமது பாடசாலை மாணவர் சேர்வு வீதம் அதிகமாக இருந்தாலும் இடப்பற்றாக்குறை, பௌதிக வளப்பற்றாக்குறை காரணமாக நாங்கள் சேர்கின்ற மாணவர்களை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்ற அனைத்து மாணவர்களையும் உள்வாங்க முடியாது. ஒரு பகுதி அளவிலேயே உள்வாங்கி வருகின்றோம். நம்முடைய பாடசாலையின் வளர்ச்சிக்கு ஆசிரியர்கள் மட்டுமல்லாது பெற்றோர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் அனைவருமே நலன் விரும்பிகள் அனைவருமே உறுதுணையாக இருப்பதனால் நமது பாடசாலையை நாங்கள் நல்ல ஒரு சிறந்த பாடசாலையாக இந்த மானியம்பதியிலே மிளிரக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி.
இன்றைய நாளில் நாங்கள் மானிப்பாய் மகளிர் கல்லூரிக்கு வருகை தந்திருந்தோம். இங்கே ஒரு தேசிய சாதனையாளரை சந்தித்திருந்தோம். அந்த தேசிய சாதனையை நிலைநாட்டுவதற்காக அந்த மாணவி எவ்வாறான தயார்படுத்தல்கள், அது மாத்திரமல்லாமல் அவருக்கான ஊக்குவிப்புகள் எல்லாம் எப்படி இருந்தது என்பதை பற்றி சொல்லியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் பாடசாலையினுடைய அதிபர், அந்த மாணவியினுடைய வகுப்பாசிரியர் என இவ்வாறானவர்கள் சில சில விடயங்களை பற்றி எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்ததை இன்றைய வாங்கோ பேசலாம் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பார்த்திருந்தோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.